இந்த எலெக்ஷன் பரப்புரையில் யாராவது பிரதமர் மோடியோட பிரைம் மினிஸ்டர் கிசான் ஸ்கீம்ஸ் பற்றி பேசினாங்களா? ஃபசல் பீமா யோஜனா பற்றி பேசினாங்களா? பிரைம் மினிஸ்டர் கிருஷி சிஞ்சயி யோஜனா பற்றி பேசினாங்களா? ஏன் பேசணும் தெரியுமா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். தமிழகத்தில் மட்டுமே 11 லட்சம் ஹெக்டேர் நிலங்கள் மைக்ரோ இரிகேஷன் ஃபெசிலிட்டி பெற்றது. தமிழகத்தில் மாத்திரம் பிடிஎம்சி ஸ்கீம்னால எவ்வளோ செலவு தெரியுமா மத்திய அரசாங்கத்துக்கு? அதுக்கு 2365 கோடி ரூபாய். அப்போது ஃபசல் பீமா யோஜனாவை பற்றி ஏன் யாருமே எடுத்து சொல்லலை? அவங்க ஏற்கனவே செய்துட்ருக்கிற விவசாயிகளும் சரி, செய்யாத விவசாயிகளும் சரி, பயிர் காப்பீடு அந்த விஷயமெல்லாம் நாம் எதுவுமே எடுத்துகிட்டு போகிறது இல்லையே. சாமி நல்லா இருந்தாலும் பூசாரி கரெக்டாக கோவிலை சுத்தமாக வச்சுருந்தா தானே நம்ம கோவிலுக்கு போவோம். என்னத்தை சொல்கிறது நான்?